ஒரு சின்னதா ஒரு சிந்தனை துளியையும் நம்ம பார்த்துடலாம். இன்றைய சிந்தனை துளியின் பெயர், தலைப்பு என்னன்னாக்கா ஒழுக்கம். ஒழுக்கத்தை பற்றி மகரிஷி சொல்றாரு, அவருடைய அனுபவத்தை வந்து இது சொல்றாரு நமக்கு. ஒழுக்கத்தை பற்றி அமெரிக்காவில் ஒரு பல்கலைக்கழகத்தில் அருட்தந்தை அவர்கள் பேசிக்கொண்டிருந்த ஒரு சமயத்தில் ஒரு அன்பர், தத்துவ ஞானிகள் எல்லோரும் ஒழுக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வலியுறுத்துகிறார்கள், அதன் அவசியம் என்ன, ஏன் அவரவர்கள் விருப்பம் போல் செயல்களை செய்யக்கூடாது என்று கேட்டார். அதாவது மகரிஷி யூஎஸ்ல போயிட்டு ஒரு மீட்டிங்ல பேசிட்டு இருக்கும்போது இந்த கேள்விகள் கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது ஒருத்தர் கேட்கிறார், எல்லாருமே வந்துட்டு, அதாவது தத்துவங்களை பத்தி பேசுறவங்க எல்லாருமே ஒழுக்கத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒழுக்கம் ஒழுக்கம் ஒழுங்கா இருக்கணும், இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்றீங்களே, அது வந்துட்டு எல்லாருக்கும் சுதந்திரமானது இல்லை இல்லையா? ஒரு ஒழுங்குன்னு சொன்னாலே ஒரு கட்டுப்பாடு வந்துடுது, ஒரு எல்லை கோடு வந்து அதுக்குள்ளதான் நடந்துக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டத்திட்டம் வருது. அங்க சுதந்திரம் இல்லை இல்லையா? ஏன் மக்கள் வந்து சுதந்திரமாக இயங்காம ஒழுங்கா நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்திட்டம் போடுறீங்க, அதுலயும் குறிப்பா எல்லாருமே ஒழுங்க பத்தியே பேசுறீங்களே, அது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாங்க. அருட்தந்தை அவரை தயவு செய்து அருகில் வாருங்கள் என்று அழைத்து, எதுக்கு கூப்பிட்டாருன்னா அவர்கிட்ட ஒரு செயல்முறையை செஞ்சுக்கிறதுக்காக தான். இல்லைன்னா வாயில வார்த்தையா சொன்னா இங்க இருந்த பதில சொல்லிடுவாரு. செயல்முறையில அவருக்கு ஒரு இந்த உண்மையை உணர்த்தணும், இந்த ஒழுக்கத்தை பத்தி உணர்த்தணும் அப்படின்றதுக்காக கிட்ட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவர்கிட்ட ஒரு பேப்பர் கொடுக்குறாரு. கொடுத்து அதை அப்படியே இரண்டாக கிழிக்க சொன்னார். இந்த பேப்பரை கொஞ்சம் ரெண்டா கிழிங்க அப்படின்றார். அந்த தாள் கோணல் மாலலாம கிழிச்சு அவர் என்ன பண்றாரு, அந்த அன்பர் தாளில் கையை வைத்து எப்படியோ தர்றன்னு ஒரு ரெண்டு கிழிச்சிட்டாரு அப்படியே. இப்ப அது பார்க்கும்போது எப்படி இருக்குது, ஒவ்வொரு சைடும் கோணல் கோணலா இருக்குது, அப்படியே ஒரு நேர்கோடா இல்லாம வளைஞ்சு வளைஞ்சு இருக்குது. தெரியும் இல்லையா? நம்ம வந்து அதை ஒரு கத்திரிக்கோல் எடுத்துட்டு லைன் போட்டு கட் பண்ணோம்னாக்கா அது நேரா இருக்கும் அப்படியே, அதுல எட்ஜஸ் எல்லாம். சும்மா கையில ஏன்னா தானோன்னு கட் பண்ணும்போது அது வந்து கோணல் மானல தான் தெரியும். அந்த மாதிரி இருக்குது. இப்போ என்ன செய்யறாரு மகரிஷி, இன்னொரு பேப்பர் எடுக்கிறாரு. இன்னொரு பேப்பர் எடுத்து அதை வந்து ஃபோல்டு பண்ண சொல்றாரு. பாதிக்கு பாதியா ஃபோல்டு பண்ணிக்க சொல்றாரு. சரின்னு அவரையும் ஃபோல்டு பண்ணாரு. இப்ப என்ன சொல்றாருனாக்கா, அந்த ஃபோல்டு எப்படி இருக்குதோ, அந்த மடிப்பு எப்படி இருக்குதோ, அந்த மடிப்பின் வழியே கிழிக்க சொன்னார்.
அந்த லைன் ஒரு லைன் ஃபார்ம் ஆயிடும் இல்லையா, பேப்பரை ஃபோல்டு பண்ணாக்கா அந்த லைன்லயே கிழிக்க சொல்றாரு. இப்ப என்ன செய்யறாரு அவரு? தாள் சரியாக 2 சரிசமமான பகுதிகளாக கிழிந்தது. அவர் அதே அந்த லைனை ஃபார்ம் பண்ணி கிழிக்கும் போது என்ன ஆகுது? இதுக்கு பேர் தான் என்ன? ஒழுக்கம். ஒழுக்கம் என்பது இப்படியானது தான் என்று விளக்கினார் மகரிஷி. மேலும் அவரிடம் தொடர்ந்து, நீங்கள் எப்படி இங்கே வந்தீர்கள்? வழியில் சாலையில் சிவப்பு விளக்கு பார்த்தீர்களா? பார்த்தவுடன் என்ன செய்தீர்கள் அப்படின்னு கேட்கிறார். எப்படி ஏதாவது ஒரு வெஹிக்கிள் எடுத்து தானே வந்திருக்கணும். எந்த ரோட்ல வந்தாலும் ஏதாவது 1-2 சிக்னலாவது மாட்டாம நம்ம வரப்போறது இல்லை இல்லையா? அத உதாரணமா காட்டி மகரிஷி வந்துட்டு நீங்க எப்படி வந்தீங்க, அப்படி வரும்போது ரெட் சிக்னலை பாத்தீங்களா, அப்படி ரெட் சிக்னலை பார்த்ததுக்கு அப்புறம் நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். கேட்டாக்கா அவரும் இப்ப என்ன சொல்றாரு, இவரு பதில் சொல்றாரு. அதற்கு அவர், சாலையில் சிவப்பு விளக்கினை பார்த்து என்னுடைய வண்டியை நிறுத்திவிட்டேன், பச்சை விளக்கு எரிந்தவுடன் வாகனத்தை ஓட்டி கொண்டு வந்தேன் அப்படின்னு. இவர் எதுக்கு உதாரணமா சொல்றான்றது புரிஞ்சிக்காமையே அவர் அது புரிஞ்சிருந்தாக்கா அவருக்கு ஒழுக்கம் பத்தி தெரிஞ்சிருக்குமே. என்ன சொல்றது, நான் வண்டியை ஓட்டிட்டு வரும்போது ரெட் சிக்னலை பார்த்து, ஏன்னா அவர் ஒழுக்கமானவராம் காட்டிக்கிறாரு, ரெட் சிக்னலை பார்த்த உடனே நான் நிறுத்திட்டேன், கிரீன் சிக்னல் போட்டதுக்கு அப்புறம் நானும் வண்டியை ஓட்டிட்டு வந்தேன் அப்படின்னு பெருமையா சொல்லிக்கிறாரு. உங்கள் கார் தான் வேகமாக போகிறது அல்லவா, நிறுத்தாமல் ஏன் போகவில்லை என்று கேட்கிறார் மகரிஷி. கார் பாட்டுல வேகமா போயிட்டு இருக்குது, எதுக்கு ரெட் சிக்னலை பார்த்து நீங்க நிறுத்துறீங்க, நீங்க பாட்டுல வந்திருக்க வேண்டியது தானே அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு அவர், ஐயோ விபத்து ஏற்பட்டு விடுமே அப்படின்னு சொல்றாரு. நான் பாட்டை நிறுத்தாம வந்தேன்னாக்கா வாகனங்கள் மோதி ஆக்சிடென்ட் ஆயிடும் இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்போ இதை போலத்தான் சமுதாயம் போட்டுள்ள சட்ட திட்டங்களின் படிதான் வாழ்க்கை அமைத்து கொள்ள வேண்டும். அதுதான் ஒழுக்கம். ஒரு சமுதாயம்னு வந்துட்டாக்கா அது சட்ட திட்டங்கள் இருக்கும். எப்படி ரோட்ல வந்து ரோட் சிக்னல் பார்த்துதான் ரோட் சிக்னல் சொல்லிட்டு ஒரு கட்டுப்பாடு வச்சிருக்காங்க, அதன்படிதான் நம்ம போகும்போது என்ன என்ன பயன், சேஃபா போறோம். அப்படி அந்த கட்டுப்பாடு அங்க இல்லைன்னாக்கா தாறுமாறா போயிட்டு பல பேருக்கு இடைஞ்சல்கள் தான் நடக்கும் இல்லையா? அதே மாதிரிதான் ஒரு சமுதாயம்னு வந்துட்டாக்கா சட்டத்திட்டங்கள் இருக்கும். ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்தாக்கா இப்ப இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில சட்டத்திட்டங்கள் போடும்போது அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். எல்லாருமே ஃபாலோ பண்ணாதான் அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு இடைஞ்சல் இல்லாம அந்த அப்பார்ட்மெண்ட் பாக்குறதுக்கு அழகா ஒழுங்கா நீட்டா பாக்குறவங்கள வந்துட்டு ஐயோ எவ்வளவு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ற மாதிரி நமக்கே கூட இப்ப அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறோம்னு வைங்களேன், இந்த இடத்துல இப்படி எல்லாம் போடாதீங்கன்னு சொன்னாங்க போடக்கூடாது. நிறைய பில்டிங்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம். அதுலயும் கவர்மெண்ட் பில்டிங்ஸ், அந்த லிப்ட்ல ஏறும்போது இறங்கும் போது மாடிப்படியில படிக்கட்டுல ஏறும்போது ஒவ்வொரு மூலையிலையும் இந்த பான் பராக்கோ வெத்தலை பாக்கோ ஏதோ ஒண்ணு போய் அது சகப்பு கலரா அப்படியே அட்டட்டி அட்டட்டி அட்டட்டியா இருக்கும். அது நமக்கே அருவருப்பா இருக்குல்ல, பாக்கிறதுக்கு எவ்வளவு அசிங்கமா இருக்குது இது. அதனால ஆனா அது துப்பது, அதுக்கு போர்டு வேற போட்டிருப்பாங்க, இங்கு எச்சில் துப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்துட்டு அப்படியே துப்பிட்டு போவான் நம்ம ஆளுங்க. அத சப்போஸ் நமக்கு தெரியலன்னா கூட அந்த போர்டுல எழுதி இருக்குது, அப்ப இங்க வந்து இப்படி ஒரு கட்டுப்பாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டுப்பாடை நம்ம ஃபாலோ பண்ணோம்னு வைங்க, எல்லாருக்குமே எவ்வளவு சந்தோஷமா இருக்குது இல்லையா? அதுக்காக தான் அந்த ஒழுக்கங்கள் எல்லாம் சொல்லி கொடுக்கறது. சமுதாயத்தில் ஒரு சங்கிலி போல பின்னி பிணைத்துள்ளார்கள் ஒழுக்கத்தை. இந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயுமே சட்டத்திட்டங்கள் ஒரு சங்கிலி மாதிரி இருக்குது. யார் ஒருவருடைய செயலும் மற்றவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பினை விளைவிக்காத வண்ணம் எல்லோருக்கும் நன்மை அமையும்படியாக பிறரை மதித்து வாழ வேண்டும். இது என்ன என் பில்டிங்கா, இது இன்னைக்குதான் நான் போக போறேன் இந்த படிக்கட்டுல, நான் தினமா வந்து போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வேற்றுமையா நினைக்காம எல்லாருக்குமே எல்லா இடமும் பொதுதான். இன்னைக்கு நான் எப்படி போறேனோ அதே மாதிரி மத்தவங்களும் போவாங்க. இன்னைக்கு அதை பார்க்கும்போது எனக்கு அருவருப்பு ஏற்படுதா இல்லையா? அது துப்புற துப்புற அது அப்புறம் கதை. அதை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்குது இல்ல நமக்கு, அந்த உணர்வு மத்தவங்களுக்கும் வரக்கூடாது அப்படின்னும் போது நாமும் அங்க எச்சில் துப்பாம இருக்கணும். அந்த மாதிரியான செயல் மற்றவர்களுக்கு பாதிப்பினை விளைவிக்காத வண்ணம் எல்லோரும் நன்மையை அமைக்கும் வண்ணமாக நம்ம பிறரை மதித்து வாழ வேண்டும். இதுதான் ஒழுக்கம் என்று விளக்கினார் மகரிஷி. இயற்கை தத்துவ அறிவு, ஒழுக்க பழக்கங்கள் ஆகிய இரண்டும் மனித குலத்துக்கு மிக மிக அவசியமானதாகும். இயற்கையில என்ன சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்குது, இயற்கை எந்த மாதிரியான நமக்கு உதவுது, அதை எப்படி நம்ம பயன்படுத்திக்கணும், இதெல்லாம் நம்ம வந்து இயற்கை தத்துவ அறிவு கொஞ்சம் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். அதே மாதிரி ஒழுக்க பழக்கங்களையும் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சு வைக்கும் போது நம்முடைய வாழ்க்கையும் சரி, நம்ம அண்டி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையும் சரி ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆனால் இன்றைய சமுதாயத்தில் எழுத்தறிவு, மொழி அறிவு இருக்கிறது. ஸ்கூல்ஸ்ல எல்லாம் எழுத படிக்க சொல்லி கொடுக்குறாங்க, லாங்குவேஜ் சொல்லி கொடுக்குறாங்க. தொழில் அறிவு இருக்கிறது. அவங்க எப்படி தொழில் பண்ணி மெக்கானிக்கல் இன்ஜினியர் எல்லாம் சொல்றல, எப்படி தொழிலை அமைச்சுக்கிறதுக்கான அவங்களுக்கு எப்படிப்பட்ட அறிவு வளர்க்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாமே சொல்லி கொடுக்குறாங்க. செயலுக்கு விளைவு என்ற இயற்கை தத்துவமும் ஒவ்வொரு பொருளும் எப்படி தோன்றி இயங்கிக் கொண்டு இருக்கின்றது, நாம் ஒவ்வொரு பொருளுடனும் எப்படி தொடர்பு கொள்வது என்ற தத்துவ ஞானமும் அதற்கேற்றவாறு ஒருவரை ஒருவர் உணர்ந்து மதித்தும் வாழ்க்கையில் அளவு முறையோடு வாழ வேண்டிய ஒழுக்க பழக்கங்களும் கல்வியில் உணர்த்தப்படாமல் விடுபட்டு விட்டது. எந்த ஸ்கூல்லையாவது எந்த காலேஜ்லயாவது இந்த காஸ் அண்ட் எஃபர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய எந்த ஒரு செயலுக்கும் ஒரு விளைவு உண்டு அப்படின்றத சொல்லி கொடுத்துருக்காங்களா? அது எப்படி சொல்லி விளக்கி இருக்கிறாங்களா? இல்ல. அப்ப நம்முடைய செயல்கள் எப்படி இருக்கணும், நம்முடைய செயல்கள் எப்படி நம்மையோ பிறரையோ இன்னைக்கோ நாளைக்கோ எப்படி பாதிக்குது அப்படின்றத பத்தி எங்கேயாவது கிளாஸ் நடத்துறாங்களா? இல்ல, எதுவுமே இல்லை. ஒரு சயின்டிஸ்ட் மட்டும் இந்த செயல் விளைவுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா மட்டும் சொல்லி கொடுத்துருக்காரு. இந்த பெண்டுலம் இங்க அடிச்சதுன்னா அது எந்த அளவுக்கு விசையில அடிக்குதோ அதே அளவு விசையில அது அந்த சைட்ல போயிட்டு திரும்ப வரும் அப்படின்ற ஃபார்முலா மட்டும்தான் நம்ம பாடத்திட்டத்துல இருக்குதே தவிர நம்முடைய அன்றாட செயல்கள்ல எண்ணங்கள்ல இந்த செயலுக்கேற்ற விளைவுகள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு விளக்கப்படவில்லை. எந்த பாடத்திட்டத்திலையும் விளக்கப்படவில்லை. அதுலயும் ஒழுக்க பழக்கங்கள் பத்தி எங்கேயும் சேர்க்கப்பட, நாம் சுதந்திரமா உனக்கு எது சரின்னு படுதோ அப்படி செஞ்சுக்கோ அப்படின்ற மாதிரிதான் நம்ம பேரண்ட்ஸும் கூட குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. எந்த ஒரு நாட்டில் கல்வி முறையில் ஒழுக்க பழக்கங்கள் சேர்க்கப்படுகிறதோ அந்த நாடு அமைதி பூங்காவாக இருக்கும். கல்வியில் இயற்கை தத்துவமும் ஒழுக்க பழக்கங்களும் இன்று காணாமல் போய்விட்டன. அந்த காலத்திலேயாவது கொஞ்சம் பெரியவங்களாவது வீட்டுல இருக்கிறவங்களாவது இல்ல பேரண்ட்ஸோ கொஞ்சம் சொல்லி கொடுப்பாங்க, நீ அடுத்தவனை எந்த விதத்தையும் துன்புறுத்தக்கூடாதுப்பா. இப்ப ஸ்கூல்ல படிக்கும் போது சின்ன வயசுலயே சொல்லி கொடுப்பாங்க. அவன் சண்டை போடுறான், என் பென்சிலை பிடிக்கிட்டான், ரப்பரை பிடிக்கிட்டான் அப்படின்னு சொன்னாக்கா அப்படியெல்லாம் சண்டை போடக்கூடாது, ரெண்டு பேருமே அதை வந்து யூஸ் பண்ணிக்க, கொஞ்ச நேரம் நீ கொஞ்ச நேரம் நான் அப்படின்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கணும். இல்ல அவனுக்கு ஒண்ணு கொடு, உன்கிட்ட ரெண்டு இருக்குல்ல, அவனுக்கு ஒண்ணு கொடு, நீயும் ஒண்ணு வச்சுக்கோ. இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் எல்லாம் பண்பாடு. இந்த பண்பாடு எல்லாம் அந்த காலத்துல வந்துட்டு அவன் ஏதோ பேசினான்றதுக்காக நீ திருப்பி பேசாத, நல்ல விதமா இல்ல நீ பேசிட்டியா அவன்கிட்ட சாரி சொல்லு, இதை வந்து இந்த நல்ல பழக்கம் கிடையாது அப்படின்னு ஒவ்வொரு செயல்லையும் அவங்களுடைய குணநலங்களை மாத்தி நல்ல பண்பாட்டுல கொண்டு வந்துட்டு இருந்தாங்க அந்த காலத்துல. இப்போ அதெல்லாம் வந்து மறைஞ்சு காணாமல் போய்விட்டது. வருங்கால மாணவர்கள் இப்ப என்ன சொல்லி கொடுக்குறாங்க, அவனை விட நீ நல்லா படிக்கணும், அவனை விட நீ மார்க் ஜாஸ்தி வாங்கணும். அது இது ஒரு சொல்றதுக்கு கஷ்டமா தான் இருக்குது. ஒரு ஏன்டா இவனை விட அவன் மார்க் ஜாஸ்தி வாங்குறவன் அன்னைக்கு எக்ஸாம் எழுதல, இவன் மார்க் வாங்கிட்டான். அப்ப இவன் பேரண்ட்ஸ் கேக்குறாங்க, எப்படிடா நீ மார்க் வாங்கிட்ட, அவன் வரலையே ஃபர்ஸ்ட், நீ தான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கியேன்னாக்கா. அப்ப அந்த பையன் சொல்றான், அவனுக்கா அம்மா வந்து உடம்பு சரியில்லாம படுத்துட்டான், அதனால அவன் எக்ஸாம்க்கு வர முடியலன்னாக்கா. அப்ப இந்த பேரண்ட்ஸ் இந்த குழந்தைய ஊக்குவிக்கிறாங்க, அப்பாடா நல்ல வேளை கடவுள் உன்னை காப்பாத்திட்டார். இது ரொம்ப தப்பு இல்லையா? முதல்ல பெரியவங்களும் இந்த பண்பாட்டை வந்து தெரிஞ்சுக்கணும், அது எவ்வளவு தப்பு. அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கவும் கூட முதல்ல தானும் உணரணும், தன் குழந்தைகளுக்கும் நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுக்கணும். வருங்கால மாணவர்களுக்கு இளம் வயதிலேயே உணர வைக்க வேண்டும். இறுதியாக ஒழுக்கம் என்பதற்கான சாமியத்தையும் அந்த பல்கலைக்கழகத்தில் மிக விரைவாக விளக்கி கூறினார். விளக்கி சொன்னாராம் மகரிஷி. அங்க அவர் வந்து எந்த யூனிவர்சிட்டியில பேசினாரோ அந்த யூனிவர்சிட்டியில அதை பத்தி எல்லாம் விளக்கமா சொன்னாராம். நமக்கு சொல்லி கொடுத்துருக்கிற விளக்கம் என்பதற்கு டெபினிஷன் என்னன்னாக்கா, திரும்ப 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 திரும்பன்றதை விட தினம் தினம் நாம சொல்றது இந்த ஒழுக்கத்துக்கான டெபினிஷன். சுவாமியம் என்னன்னாக்கா, இன்றோ நாளையோ நமக்கோ அடுத்தவர்களுக்கோ எப்பவும் மனசுக்கு துன்பம், மனசுக்கும் உடலுக்கோ எந்த விதத்திலையும் துன்பம் கொடுக்க கூடாத செயல்கள் எல்லாம் நல்ல செயல்கள் அப்படின்னு சொல்லிட்டு இறுதியாக ஒழுக்கம் என்பதற்கான சாமியத்தையும் அந்த பல்கலைக்கழகத்தில் மிக விவரமாக விளக்கினாராம் மகரிஷி. இந்த சாமியம் நாம் எல்லாம் நன்றாக அறிந்தது, நமக்கு தெரிஞ்சதுதான், தினம் தினம் நம்ம சொல்றோம். அதாவது நாம் செய்யும் செயல்கள் நமக்கோ பிறர்க்கோ எந்த வகை தற்காலத்திலோ பிற்காலத்திலோ, அது தற்காலத்தில் எவ்வளவு யோசிச்சு வச்சிருக்காரு பாருங்க சுவாமிஜி. இப்ப மட்டும் துன்பம் கொடுக்காம இருந்தா போதாது, எப்பவோ நினைக்கும் போது கூட அது வந்து அவருக்கு நன்மை கொடுக்கக்கூடியதாக மட்டும்தான் இருக்கணும், கெட்டதை விளைவு கொடுக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது. உடலுக்கோ மனதுக்கோ, உன்னுடைய உடம்புக்கே கூட நீ வந்து கஷ்டத்தை கொடுத்துக்காத. நம்ம நாம எங்க கஷ்டம் கொடுக்குறோம்? நம்ம நேரத்துக்கு சாப்பிடுறோம், நேரத்துக்கு தூங்குறோம், எழுந்துக்கிறோம், வாக்கிங் பண்றோம், இப்படிதான் நம்ம நினைக்கிறோம். இல்ல, இன்னும் இந்த உடலுக்கு என்ன தேவை, நம்ம உடம்புல எந்த இடத்துக்கு அந்த ரத்த ஓட்டம், காற்றோட்டம், வெப்ப ஓட்டம் எல்லாம் சீரா நடக்கிறதுக்கு நாங்க அதுக்கேற்ற மாதிரி எக்ஸசைஸ் எல்லாம் பண்றோமா? நம்ம உணவுல வந்துட்டு அளவு முறையை பாதுகாக்கிறோமா? இல்ல நாக்குக்கு அடிமையாகி அதிகமாக சாப்பிட்டு இந்த உடம்புக்கு கஷ்டம் கொடுக்குறோமா? இந்த மாதிரி எல்லாம் உடலுக்கும் மனதுக்கும் இந்த பாதிப்பு இருக்கக்கூடாது. துன்பம் எழாத வகையில் அளவோடும் முறையோடும் அமைய வேண்டும் என்ற தெளிவையும் அதை தொடர்ந்து வரும் செயல்முறைகளும் தான் ஒழுக்கம். இது எல்லாம் தான் ஒழுக்கம் அப்படின்னு சொல்றது. அப்ப நாம இதை தினம் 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 ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இந்த ஒழுக்கத்தை பத்தி எல்லாம் நம்ம சிந்திக்க தானே செய்யறோம். கண்டிப்பா நாம வந்து இந்த ஒழுக்கத்தை கடைபிடிச்சே தீருவோம். இருந்தாலும் இன்னும் மறுபடியும் மறுபடியும் நமக்கு அறிவுறுத்தல் வந்துகிட்டே இருக்கும்போது சின்ன சின்ன செயல்கள்ல கூட நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய செயல்கள், எண்ணங்கள், சிந்தனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ ஒரு சமையலே பண்றோம்னா கூட அதுலதான் ஒழுக்கத்தை தான் கடைப்பிடிக்கிறோமா, இந்த உணவு நம்ம உடம்புக்கு ஏற்ற மாதிரி அதே மாதிரி அடுத்தவங்க உடம்புக்கும் நன்மை கொடுக்கக்கூடிய வகையில தான் செய்யறோமா, இப்படி எல்லாம் பார்த்து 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 காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் நம்ம எல்லா சிந்தனைகளிலும் செயல்கள்லையும் நம்ம ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சோம்னாக்கா நாமளும் சந்தோஷமா இருப்போம், நம்மை சார்ந்து இருக்கிறவங்களும் சந்தோஷமா இருப்பாங்க, நம்முடைய உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், நம்மை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ஆரோக்கியம் இருக்கும். இப்படி எல்லா விதத்திலுமே நாமும் மகிழ்ந்து மற்றவர்களையும் மகிழ்ச்சி அடைய செய்ய வேண்டும் என்பது நமது தலையாய கடமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உரையை நான் முடிச்சுக்கிறேன். வாழ்க வளமுடன்.